கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இரட்சகர் இயேசு ஊழியம் வழங்கும் இன்றைய வசனம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி ஒரு ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, ஏற்கனவே பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்பட பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஒரு செய்தி கொடுத்திருக்கிறேன். இதை பார்த்தவர்கள் அநேகர் என்னை பெண்களை பற்றி சொல்லிவிட்டாய், ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்தில் இல்லையா என்ற கேள்விகளை கேட்டார்கள். ஆண்களை பற்றி ஏன் சொல்லவில்லை, பெண்களை பற்றி மட்டும் சொல்லிவிட்டீர்கள், ஆண்களை பற்றி ஏன் சொல்லவில்லை, ஆண்களை பற்றி வேதத்தில் இல்லையா, எப்படி இருக்க வேண்டும் என்று இல்லையா என்று கேட்டார்கள். இதற்கு இந்த நாளிலே ஆண்களுக்கான செய்தியை நான் கொடுக்கிறேன். ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும்? கோபமும் தர்க்கமும் இல்லாமல் இருக்க வேண்டும். கோபம் அனைவருக்கும் தெரிந்தது. தர்க்கமும் இல்லாமல் என்றால் என்ன? தர்க்கமும் இல்லாமல் அப்படி என்றால் இது கிரேக்க பாஷை. இதை தமிழில் ஆராய்ந்து பார்த்தால் ஆராய்தல் அல்லது கேள்விகள் கேட்பதை குறிப்பதாகும். அதாவது நான் இப்போ நான் கொடுக்குற மெசேஜ் இதில் ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்வாங்க. அந்த மாதிரி ஆராயிறது, இதில் எதனா குற்றம் கண்டுபிடிச்சி கேள்வி கேட்கலாமா அப்படின்ட்டு கேள்விகள் கேட்பாங்க. அதை பா அதை மாதிரி சம்மந்தம் இல்லாமல் ஒரு கேள்வி கேட்கறது, சம்மந்தம் இல்லாமல் அதில் இருந்தால் குற்றம் கண்டுபிடிக்கலாமான்னு ஆராயிறது. நான் இந்த செய்தியை குறித்து மட்டும் சொல்லவில்லை, உலக பிரகாரமாக நம்ம மேலே யாராவது ஏதாவது குற்றம் சொல்லலாமா அப்படின்னு ஆராய்வாங்க. அது குற்றம் சொல்றதுக்கு கேள்விகளை எழுப்புவார்கள். உலக பிரகாரமாய் நாம் நடப்பதும் நிற்பதும் உட்காருவதும் பேசுவதும் எதை செய்தாலுமே உலகத்தில் சில பேர் இருப்பார்கள். அவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது ஏதாவது கேள்விகள் கேட்பதற்கும் நம்மை குறித்து ஆராய்வதற்குமாகவே இருப்பார்கள். அதைத்தான் தர்க்கமும் இல்லாமல், கோபமும் இருக்கக்கூடாது, அதுபோல கெட்ட எண்ணமான தர்க்கமும் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் ஒரு மனுஷன் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். பரிசுத்தமான கைகள், கை வந்து சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கணும்னா சோப்பு போட்டு கழுவி வைக்கிறது இல்லை. அந்த கை வந்து எந்த தவறும் செய்யாத கையா, எந்த பாவத்துக்கும் அடிப்பணியாத கையா இருக்கணும். அதான் பரிசுத்தமுள்ள கை. அழுக்கு அடிஞ்சிட்டு அழுக்கு அழுக்காக இருக்கும், சோப்பு போட்டு கழுவணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. எந்த தவறும் இந்த கைகளின் மூலமாக எந்த கவ தவறுகளும் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல், இந்த க கைகளினால் யாரையும் குற்றம் சொல்லாமல், இந்த கைகளினால் யாரையும் அடிக்காமல், யாரையும் வஞ்சிக்காமல், யாரிடத்தில் எதுவும் வீணாய் பறித்து கொள்ளாமல் இந்த கைகளை சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் ஆண்கள். அதுதான் பரிசுத்தமுள்ள கை. பரிசுத்தமுள்ள கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும். நாம் யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்கள் பார்க்கிறேன். ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க கடவன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்தில் நாம் கேட்கும் பொழுது எப்படி கேட்க வேண்டும்? எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல், கொஞ்சம் கூட சந்தேகமாக இருக்க ஆண்டவர் நமக்கு செய்வார் முழுமையாக விசுவாசித்து முழு விசுவாசத்தோடு கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, சந்தேகமாக நம்ம இப்போ ஜெபம் பண்ணுறோமே, முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறோமே, கடவுள் செய்வாரா செய்ய மாட்டாரா, கிடைக்குமா கிடைக்காதா, அப்படின்னு சந்தேகத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்கிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பா இருக்கிறார். ஒரு கடலின் அலை வந்து எந்த திசையில திரும்பணும்னே தெரியாது. காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் திரும்பிடும். அந்த அதுக்கு ஒப்பா இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. ஒரு மனுஷன் சந்தேகத்தோடு ஆண்டவரிடத்தில் விண்ணப்பங்கள் வைத்தாலோ, சந்தேகத்தோடு ஒரு இடத்தில் உதவிகளை எதிர்பார்த்து கேட்டாலோ காற்றில் அலைகிற கடலுக்கு ஒப்பாவான். அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. அப்பேற்பட்ட மனுஷன் அந்த ரெண்டு மனுஷா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற யோசனையோடு கேட்குற மனுஷன் தயவுசெய்து கேட்காமே இருக்கலாம் அப்படின்னு வசனம் சொல்கிறான். தயவுசெய்து கர்த்தரிடத்தில் அது கேட்காமே இருந்துடலாம் பேசாமல். கர்த்தர் செய்தால் சித்தமாக இருந்தால் கர்த்தர் அது அவனுடைய மனதின் ஏக்கங்களை அறிகிறவர், நம்முடைய சிந்தனைகளை அவர் அறிகிறவர். தாயின் கருவின் உருவாகும் முன்னே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நாம் வேண்டிக் கொள்வதையும் வேண்டிக் கொள்ளாது இருப்பதையும் அவர் அறிகிற தேவன். அவர் நமக்கு அதை செய்யணுமா செய்ய செய்யக்கூடாதுன்றது அவருக்கு தெரியும். நம்ம கேட்டு தான் செய்யணுன்றது கிடையாது, கேட்காமலே செய்ய வல்லவர். நம்ம சந்தேகத்தோடு கேட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறதை விட கேட்காமே விட்டுடலாம் அப்படின்னு. இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். பாருங்க பிரியமானவர்களே, இதான் நான் சொன்னேன். ரெண்டு மனுஷா ஆண்டவர்கிட்ட கேட்குறவன் வழிகளில் எல்லாம் தன்னுடைய நம்பிக்கைகள் எல்லாத்துலேயுமே வழிகளில் எல்லாம்னா நான் அது அதாவது ஆண்டவருடைய பாதைகள் எல்லாவற்றிலும் தவறானவனாக இருக்கிறான், நிலையற்றவனாக இருக்கிறான். ஒரு நிலையான மனசு இருக்காது. எல்லா காரியங்களிலுமே நடக்குமா நடக்காதா டவுட்டு தான் இருக்கும். எல்லா காரியத்திலுமே நிலையற்றவனாக இருப்பான். ஆ பிரியமானவர்களே, அடுத்ததாக பரிசுத்தமான கைகளை, அதற்கு நான் வசனங்களை தருகிறேன். பரிசுத்தமான கைகள். கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காக. சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஆறு ஆறு. கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பதற்காக எனக்கு பரிசுத்த ஆவியின் பரிசுத்தமான கரங்களை கொடுங்க. என் க கரங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரி விவரிப்பதற்காக என்னுடைய கைகளை உம உயர்த்தி எல்லா இடங்களிலும் நான் ஜெபம் பண்ண வேண்டும் என்று நான் கேட்பு கேட்க வேண்டும். அடுத்ததாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பார்ப்போம் என்றால், நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் உங்கள் கண்களை உங்களை விட்டு மறைக்க என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. நம்முடைய கைகள் பாவப்பட்ட கரமாக இருந்தால், பாவத்தினாலே கரைப்படிந்த கரமாக இருந்தால், ஒரு ஒரு கொலை குற்றவாளி என்று சொன்னால் அவருடைய க கரம் இந்த வசனத்தில் சொல்லியிருப்பது போல இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. ஒரு கொலையை செய்கிறவன் அவனுடைய கரம் இரத்தத்தினால் கரைப்படிந்த கரம். அது போன்ற கொலை செய்கிறவன் என்று இல்லை, வேறு எந்த காரியங்களை இந்த கரங்களினாலே நாம் செய்கிற தவறுக்கு நம்முடைய கரங்கள் இரத்தத்தினாலே கரைப்படுகிற கரம் போல் ஆகிவிடுகிறது.
அப்பேற்பட்ட கரங்களை உடையவன் எவ்வளவு தான் ஜெபித்தாலும், எவ்வளவு தான் உங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தாலும், உங்கள் கைகளை விரித்தாலும், நீங்கள் தேவனை நோக்கி நோக்கி பார்த்தாலும், கூப்பிட்டாலும், கதறினாலும் கர்த்தர் செவி கொடுக்க மாட்டார். அவர் நம்முடைய அவருடைய பார்வையை நம்மை விட்டு அகற்றி விடுவார். ஆம் பிரியமானவர்களே, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய கரங்களையும் இருதயத்தையும் நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தூய்மையாய் வைத்து ஆண்டவருக்காய் காத்திருப்போம். கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்ப்போம் என்றால், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ஆம் பிரியமானவர்களே, கைகளையும் சுத்தம் பண்ணணும். இரு மனமுள்ளவர்கள் நடக்குமா நடக்காதா சந்தேகத்தில் ஜெபம் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் இருதயத்தை சுத்தம் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறமா ஆண்டவர் சமூகத்துக்கு வரணும். இருதயத்தை சுத்தம் பண்ணி இருதயத்தை ஒருமனப்படுத்தி ஒரு நிலை ஒரு நிலைப்பாட்டில் எடுத்துட்டு வந்து வச்சு அதுக்கப்புறமா வந்து ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்பார், என்னுடைய விண்ணப்பத்தை கேட்பார், எனக்கு செவி சாய்ப்பார், என் மேல் அவருடைய பார்வையை திருப்புவார், என்னுடைய வேண்டுதல் விண்ணப்பம் எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் வைக்கப்படும் பொழுது எல்லாம் கண்டிப்பாய் நிறைவேறும் என்று நான் விசு விசுவாசித்து ஜெபிக்கிறவர்களுக்கு கரங்கள் சுத்தமாகவும் இருதயம் ஒருமனப்பட்டும் இருக்க வேண்டும். இருமனம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, நமது ஜபங்கள் கேட்கப்பட வேண்டுமானால் நாம் பாவத்தை பற்றி கொண்டிருக்க முடியாது. பாவத்தை பற்றி கொண்டிருந்தால் நம்முடைய ஜபங்கள் கேட்கப்படாது என்பது உறுதியாக வேண்டும். நான் பாவத்தில் இருக்கிறேன் என்று தெரிந்தால், நான் பாவம் செய்கிறேன் என்பது நமக்கு தெரிந்தால் நம்முடைய ஜபங்கள் கேட்கப்படாது என்பதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை விட்டு ஒழித்தால் நம்முடைய ஜபங்கள் கண்டிப்பாய் கேட்கப்படும். நம்முடைய விண்ணப்பங்கள் தேவனுடைய சமூகத்துக்கு செல்லும். தேவனுடைய பதில் உடனே நீங்கள் கா காண்பீர்கள். அவருடைய பதிலை, ஜபத்திற்கான பதிலை உடனே நீங்கள் காண்பீர்கள். அதை புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு நன்கு புரியும். ஆண்டவர் நம்முடைய ஜபத்தை கேட்டார் என்று உங்களுக்கு நன்கு புரியும். ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபிப்பீர்கள், அந்த காரியம் வெற்றி அடையும். அப்பொழுது நீங்கள் பரிசுத்தமாய் ஜபத்தை ஏறெடுத்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆண்டவருக்கு விசுவாசமாய் நடந்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். மற்றவர்கள் மீது கோபத்தோடு நாம் ஜெபிக்க முடியாது, அது ஒரு தடையாகும். மற்றவர் மேலே கோபத்தை வச்சுக்கிட்டு நீ ஜெபம் பண்ண அந்த கோபமும் உங்களுக்கு ஒரு தடையாகும். ஆண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். ஆம் பிரியமானவர்களே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல நாம் முதலில் நமக்கு கடன் பட்டவர்கள், பண கடன் என்று இல்லை, மற்ற எந்த காரியங்களில் நமக்கு கடன் பட்டவர்களை நாம் எப்படி மன்னிக்கிறோமோ அதை போல் எங்கள் கடன்களை, எங்களுடைய பாவ கடன்களை நாங்கள் உம்மிடத்திலே கேட்கிற விண்ணப்பங்களை நீர் கேளாமல் இருக்கிறீரே ஆண்டவரே, அந்த கடன்களை எங்களுக்கு மன்னியும். உம்முடைய கே உம்முடைய எங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் உம்முடைய சமூகத்தை எட்டாத படிக்கு தடையாக இருக்கிறதான பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஆ பிரியமானவர்களே, ஆண்கள் மீண்டும் ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், என் ஜீவன் உள்ளே மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். இந்த நம்பிக்கை நமக்குள்ள உறுதியாக இருக்கணும். என் ஜீவனுள்ள நாள் மட்டும், சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்று நான்கு, என் ஜீவனுள்ள நாள் மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதம் நூற்றி முப்பத்தி நான்கு ரெண்டில் பார்க்கும்போது, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உலகத்திற்கு நேராகவோ உலகத்தின் காரியங்களுக்கு நேராகவோ இல்லை.
பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் பார்ப்போமானால் ஆண்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்றால், பிதாக்களே நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. எபேசியர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. பிதாக்களே, தாய்மார்களே என்றில்லை, பிதாக்களே, ஆண்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்றால், நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் வளர் அவர்களை வளர்ப்பீர்களாக. பிள்ளைகளை கோபப்படுத்தக்கூடாது. ஆனால் கோபப்படுத்தாமல் அவர்களை அன்பின் வழியில் அதட்டி கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்க்கணும். உலகப்பிரமான காரியங்களுக்கு மிரட்டி பயமுறுத்தி வளர்க்கறதில்லை. கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனை, போதனை என்று சொன்னால் வசனங்களை சொல்லிக் கொடுத்து வசனங்களுக்கு கீழ்ப்படிய வைத்து ஆண்டவர் சொல்லுகிற வசனங்களை ஒவ்வொரு வசனங்களையும் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்தி அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்தி அவன் முதிர் வயதிலும் அதை விடியா விடாதிருப்பான். ஆம் தகப்பன்மார்களே, பிள்ளைகளை பெற்றிருக்கிறதான தகப்பன்மார்கள், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து. பிள்ளையானவன் நடக்கிற வழியிலே நடத்தக்கூடாது. அவன் எந்த வழியில் நடக்கிறானோ அந்த வழியில் அப்படியே போட்டோம் அப்படின்ட்டு விட்டுறக்கூடாது. நடக்கிற வழி சரியில்லை என்று தெரிந்தால் அவனை நடக்க வேண்டிய வழிக்கு நாம் தான் பெற்றோர்களாகிய நாம் தான் திருப்ப வேண்டும். நடக்க வேண்டிய வழி என்று சொன்னால் வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்துள்ள ஆண்டவருக்கு கீழ்ப்படி கீழ்ப்படுகிறதான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு பிள்ளையை திருப்பி நாம் நடத்தி கொண்டு வர வேண்டும். நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நடக்க வேண்டிய வழியில் தான் நடக்க நடத்த வேண்டும் ஒழிய பிள்ளை நடக்கிற வழியிலே பாவ வழியிலே நடந்து கொண்டிருந்தால் அப்படியே போகட்டும் என்று பெற்றோர்கள் தகப்பன்மார்கள் விடக்கூடாது. அவனை திருத்தி நல்வழிப்படுத்தி கொண்டு வர வேண்டும். நீங்கள் கோபப்பட்டால் பிள்ளைக்கும் வாலிப பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கும் கோபம் வரும், குடும்பத்திலே பிரச்சனைகள் உண்டாகும். கோபப்படாமல் அன்பின் வழியிலே பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்ப ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே காப்பாராக. ஆண்கள் விசுவாசத்தோடு காத்திருந்து ஜெபம் ஜெபியுங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்கள் மனைவி பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் குடும்பம் செழிப்பாகும். உங்கள் வேலைகள், உங்கள் வருமானங்கள் எல்லாம், உங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படும் என்று விசுவாசத்தோடு நம்புங்கள், காத்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு அருள் செய்வாராக. ஆமேன், ஆமென்.